அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. சவுண்டே. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசு வாழ்க.
புகழ். இயேசுக்கே நன்றி. இயேசு வாழ்க.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பரிசுத்த ஆவியானவர் நம்மளை நிரப்புறாங்களா? நிரப்புறாங்களா? அவர் நம்மை நிரப்பிக் கொண்டேதான் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
நம்முடைய சிந்தனைகளையும் நம்முடைய உள்ளங்களையும் நம்முடைய உணர்வுகளையும் அவர் நிரப்பிக் கொண்டேதான் இருக்கிறார்.
Hallelujah.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
யாரெல்லாம் தாகத்தோடு ஆவியானவர் என்னை நிரப்ப வேண்டும் என்கிற தாகத்தோடு யாரெல்லாம் இங்கே இருக்கிறோமோ அவர்கள் ஒவ்வொருவரையும் அவர் நிரப்பிக் கொண்டேதான் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
டைம் கம்மியாக தான் இருக்கு, இருந்தாலும் நான் சில காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மத்தேயு பதிமூன்றாவது அதிகாரத்தில் முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு இறை வார்த்தை.
இயேசு இயேசு மக்கள் கூட்டத்தினரை அனுப்பிவிட்டு
இயேசு மக்கள் கூட்டத்தினரை அனுப்பிவிட்டு வீட்டுக்குள் வந்தார்.
வீட்டுக்குள் வந்தார். அப்போது அவருடைய சீடர்கள் அவர் அருகே வந்து,
அப்போது இயேசுடைய சீடர்கள் அவர் அருகே வந்து
வயலில் தோன்றிய களைகள் பற்றிய உவமையை எங்களுக்கு விளக்கி கூறும் என்றனர்.
ஒரு உவமையை, அதாவது விளக்கி கூறுங்கள் என்று சொல்லி இயேசுவிடம் கேட்கார்கள்.
அதற்கு அவர் பின்வருமாறு கூறினார்.
அதற்கு இயேசு பின்வருமாறு கூறினார்.
நல்ல விதைகளை விதைப்பவர் மானிட மகன்.
நல்ல விதைகளை விதைப்பவர் மானிட மகன்,
வயல் இவ்வுலகம்.
வயல் இவ்வுலகம், நல்ல விதைகள்
நல்ல விதைகள் கடவுளின் ஆட்சிக்குட்பட்ட மக்கள்.
கடவுளின் ஆட்சிக்கு உட்பட்ட மக்கள்,
களைகள் தீயோனை சேர்ந்தவர்கள்.
களைகள் தீயோனை சேர்ந்தவர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு உவமை குறித்து இயேசு மக்கள் கூட்டத்தினர்களிடம் பேசுகிறார்கள். சீடர்கள் அதற்குரிய விளக்கத்தை கேட்கிறாங்க. அப்போ இயேசு சொல்கிறார், வயல் இவ்வுலகம், அதிலே விதைக்கப்படுகிற அந்த நல்ல விதை யார் என்று சொன்னால் கடவுளின் ஆட்சிக்கு உட்பட்ட மக்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த விதைகளுக்கிடையே இருக்கிற களைகள் யார் என்று சொன்னால் தீயோனை சேர்ந்தவர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு இரண்டு காரியங்களை இந்த உவமையிலே பார்க்கலாம். ஒன்று, கடவுளின் ஆட்சி, கடவுளுக்கு உட்பட்ட மக்கள். ஹல்லேலூயா. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா அலகையின் ஆட்சி. இந்த இரண்டு விதமான ஆட்சியுமே இந்த உலகத்துல நடந்துகிட்டு தான் இருக்கு. ஒன்று, கடவுள் ஆட்சி செய்கிறார். ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்து தன்னுடைய அன்பை கொடுத்து ஆவியை கொடுத்து கடவுள் அந்த மனிதனை ஆட்சி செய்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஏதோ ஒரு காரியம்லாம் கிடையாது. அதனால பெரிய தியானத்துல நம்ம தியானிக்கல. சாதாரணமா பார்த்தோம் அப்படின்னா கடவுளை கடவுளுக்குரிய பிள்ளைகளும் வாழ்கிறாங்க, அழகைக்குரியவங்களும் இந்த உலகத்துல வாழ்கிறாங்க. ரெண்டு விதமான ஆட்சி இந்த உலகத்துல நடந்துகிட்டு இருக்கு. ஆனா பரலோக வாழ்விலே கடவுளின் ஆட்சி மட்டும் தான் நடந்துட்டு இருக்கு. அல்லேலூயா. விண்ணுலகில் அதான் இயேசு ஜெபிக்க சொல்லுவாங்க, உமது ஆட்சி வருக. அல்லேலூயா. ஏன்னா பரலோகத்துல கடவுளுடைய ஆட்சி மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த பூலோகத்துல, இந்த மண்ணுலகில இரண்டு விதமான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் இயேசு சொல்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப பாத்தீங்கன்னா நான் இப்போ இந்த இடத்துல நிக்கிறேன், இயேசுடைய ஆளுகையில வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரு பதிமூன்று வருடங்களுக்கு முன்பாக நான் யாருடைய ஆட்சியில் இருந்தேன் என்று சொன்னால் அழகையின் ஆட்சியில் இருந்தேன். அல்லேலூயா, அல்லேலூயா. சிலருக்கு தெரிந்திருக்கும், நான் ஒரு இந்து இந்து குடும்பத்தை சார்ந்தவன் தான். ஒரு இந்து குடும்பத்துல தான் பாரம்பரியா தலைமுறை தலைமுறையா வாழ்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
ஒரு பதிமூன்று வருடத்துக்கு முன்பாக நான் இந்து முறைப்படிதான் வாழ்கிறேன், இருக்கிறேன்.
Hallelujah.
அப்போ என்னை எது ஆளுகை செய்து கொண்டிருந்தது என்று சொன்னால் பாவமும் அழகையும் தான் ஆளுகை செய்து கொண்டிருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
நான் வாழ்ந்தது அழகையின் ஆட்சிக்குள்ளும் பாவத்தின் பிடிக்குள்ளும் தான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். அழகையின் ஆட்சியில பார்த்தீங்கன்னா பாவம் இருக்கும், அந்த பாவத்திற்குரிய அடிமைத்தனம் இருக்கும், அந்த பாவத்திற்குரிய வேதனை, அதாவது அந்த பாவத்திற்குரிய தண்டனை அவர்கள் மீது இருக்கும். கடைசியாக அழகை அவர்களை எங்கு அழைத்து செல்வான்னு சொன்னா சாவை நோக்கி அழைத்து செல்வான். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
ஆத்தும சாவையும் நரக வாழ்வையும் கொடுப்பான். அதுதான் அழகையின் ஆட்சி. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
என்னுடைய வாழ்வும் அப்படிதான் இருந்தது. பார்த்தீங்கன்னா என்னை எது ஆளுகை செய்து கொண்டிருந்தது என்று சொன்னால் கோபம். நான் பார்த்தீங்கன்னா இப்போ முப்பத்தி மூணு வயசு, இருபது வயசுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எனக்கு கோபம் அதிகமாக வரும். என் கோபத்தினால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட சரியாக பேசவே மாட்டாங்க. ஏன்னா மூக்குக்கு மேலே கோபம் வரும்னு சொல்லுவாங்களே, அதான் கோபம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வரும். கெட்ட வார்த்தை வாயிலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா திமிருன்னு சொல்லுவாங்கல்ல, ஆணவம், தலையான பாவங்கள்ல ஆணவம்னு சொல்லுவாங்க. அந்த திமிரு என்கிட்ட ரொம்ப அதிகமாக உண்டு. யாரனாலும் எதிர்த்து பேசுவேன், பெத்த தாய் தகப்பனையே மதிக்க மாட்டேன். இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன்னு சொன்னால், இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி எனக்குள்ளே நடந்து கொண்டிருந்தது. இந்த இயேசுவை தேடுவதற்கு முன்பாக, தூய ஆவியானவர் எனக்குள்ளே வருவதற்கு முன்பாக இவையெல்லாம் என்னை ஆட்சி செய்து கொண்டிருந்தது.
பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியினால நிறைய பேருக்கு என்ன பிடிக்கல. நான் அப்போ நேசித்த சில வாலிப பருவத்தில் பெண்களை ஒரு பிள்ளையை லவ் பண்ணேன். அந்த பிள்ளையும் பார்த்தீங்கன்னா இவன் கோவப்படுறான், இவன் தண்ணி அடிக்கான், இவன் ரவுடித்தனமாக சுற்றிக்கிட்டு இருக்கான், இவன் சரிப்பட்டு வராது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
பெற்ற தாய் தகப்பன் கூட என்னுடைய சுவாபத்தை பார்த்து, என்னுடைய இயல்பை பார்த்து என்னை வெறுத்து ஒதுக்கினார்கள். என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னு சொன்னால் எங்கள் அம்மா சாப்பாடு தட்டை கொண்டு வைக்க முடியும், சாப்பாடு சரியில்லைன்னா தூக்கி எரிஞ்சிருக்கேன். கோபம், வாட்டி போட்டின்லாம் மரியாதை இல்லாமல் பேசியிருக்கேன். ஏன் சொன்னால் என்னை ஊனியல்பு, அதாவது பாவம் ஆட்சி செய்து கொண்டிருந்தது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
வாசிப்போம் கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரத்திலே பத்தொன்பதாவது வசனம், கொஞ்சம் வேகமா.
ஊனியல்பின் செயல்கள் யாவருக்கும் தெளிவாய் தெரியும்.
ஊனியல்பின் செயல்கள் யாவருக்கும் தெளிவாய் தெரியும்.
அவை பரத்தமை, கெட்ட நடத்தை, காமவெறி, சிலை வழிபாடு, பில்லி சூனியம், பகைமை, சண்டை சச்சரவு, பொறாமை, சீற்றம், கட்சி மனப்பான்மை, பிரிவினை, பிளவு, அழுக்காறு, குடிவெறி, களியாட்டம் முதலியவை ஆகும்.
அவை பரத்தமை, கெட்ட நடத்தை, காம வெறி, சிலை வழிபாடு, பில்லி சூனியம், பகைமை, சண்டை சச்சரவு, பொறாமை, சீற்றம், கட்சி மனப்பான்மை, பிரிவினை, பிளவு, அழுக்காறு, குடிவெறி, களியாட்டம் முதலியனவை ஆகும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற எல்லா பாவங்களும் எனக்குள்ள இருந்தது, என்னை ஆட்சி செய்து கொண்டிருந்தது. அந்த பாவத்தின் ஆட்சியிலே தான் நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். அதற்கு கிடைத்த கூலி என்ன என்று சொன்னால் வெறுமை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
மனதிற்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வெறுமை, ஒரு நிம்மதி இல்லாத ஒரு நிலை, அன்புக்காக ஏங்குகிற நிலை. யாருக்குமே என்ன பிடிக்க மாட்டேங்க, இப்படி வாழ்ந்தா யாருக்கு பிடிக்கும்? அப்படிதானே? இப்படி ஒரு பாவ வாழ்க்கை வாழ்ந்தா யாருக்கு தான் பிடிக்கும்? எல்லாரும் வெறுத்து ஒதுக்கினார்கள். ஒரு வெறுமையை என் வாழ்க்கையிலே நான் அனுபவித்துக் கொண்டிருந்தேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரு நிம்மதி இல்லாத ஒரு நிலை.
அல்லேலூயா.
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 அப்பொழுதுதான் இயேசுவின் வார்த்தை என்னை தேடி வந்தது, ஒரு நோட்டீஸ் வழியாக. இந்த இயேசுவை தேடு, உனக்கு நிம்மதி கிடைக்கும் என்று. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
எனக்கு இயேசு என்றால் யார் என்றே தெரியாது.
அல்லேலூயா.
அவர் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறார்.
இவ்வளோதான். அதுவும் ஒரு கிறிஸ்தவங்கிட்டேருந்து இப்படி கற்றுக்கிட்டது. மற்றபடி எனக்கு எதுவுமே தெரியாது. அப்போ அந்த ஒரு வார்த்தை எனக்கு என் உள்ளத்திலே, இப்போ இயேசுவை தேடினா நிம்மதி கிடைக்குமா, அப்போ தேடி பார்ப்போமே அப்படின்னு நானாக ஒரு கிறிஸ்தவ சகோதரத்தை என்னை கூட்டு போங்க அப்படின்னு சொல்லி போனோம். பார்த்துக்கோங்க. போய் இயேசுவிடம், இயேசுவே எனக்கு சாமி கும்பிட்ற மாதிரி தான் கும்பிட தெரியும், எனக்கு மனசில் நிம்மதி இல்லை, எனக்கு நிம்மதி தாங்க அப்படின்னு சொல்லி மனசில் சாமி கும்பிட்ற மாதிரி கும்பிட்டுட்டு வந்துட்டேன். என் மனசில் பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதி, என் வாழ்க்கையிலே எதுலேயுமே கிடைக்காத ஒரு நிம்மதி. இந்த உலகத்தில் இருக்கிற சிற்றின்பத்தெல்லாம் அனுபவிச்சிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸுகளோட சேர்ந்து ஊர் சுற்றுறது, தண்ணி அடிக்கிறது, சினிமானா ஃபஸ்ட்டு ஷோ போகிறது, இப்படி இந்த உலகத்தில் இருக்கிற சந்தோஷங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சிருக்கேன். அது எல்லாத்துலேயுமே கிடைக்காத ஒரு நிம்மதி இயேசுவிடம் எனக்கு கிடைத்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த நிம்மதியை விவரிக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு நூறு மூட்டை வெயிட்டை நம்ம முதுகுல வச்சுட்டு வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். எங்கே போனாலும், உட்கார்ந்தாலும், சாப்பிட்டாலும், தூங்கினாலும், நடந்தாலும் ஒரு நூறு கிலோ வெயிட்டை நம்ம முதுகில் வச்சு சுமக்க சொன்னால் எப்படி இருக்கும் பாப்பா? ஒரு நூறு கிலோ வெயிட்டை நம்மளை கொடுத்துட்டீங்க, இதை வச்சே வாழுங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். யாருடா என்னை இதுலேருந்து காப்பாற்றுவா, யாருடா இந்த சுமையிலேருந்து எனக்கு ஒரு விடுதலை தருவா, எப்பண்டா நான் இதை இறக்கி வைப்பேன், எப்படா எனக்குள்ள ஒரு ஆறுதல் இருக்கும். அந்த வெயிட் நம்மளை அழுத்தும், நிம்மதி இழந்து போவோம், சந்தோஷத்தை இழந்து போவோம், மன அமைதியை இழந்து போவோம், மகிழ்ச்சி எல்லாவற்றையும் இழந்து போவோம். அல்லேலூயா, அதை இறக்கி வச்ச ஒரு உணர்வை, நிம்மதியை ஆண்டவர் எனக்கு அந்த இடத்துல கொடுத்தார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதான் இயேசு கூட இந்த உலகம் தர முடியாத நிம்மதியை நான் உங்களுக்கு தருவேன் என்று சொன்னார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
பாத்தீங்கன்னா அப்படி ஒரு வேதனை. அல்லேலூயா, அது எல்லாவற்றையும் இயேசு மாற்றினார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் இந்த இயேசுவை தேட வேண்டும் அப்படிங்கிற இந்த இயேசு அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ள எனக்கு நிறைய காரியங்கள் உருவாகுச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
என்னை அதிகம் அதிகமாக இந்த இயேசுவுக்குள்ளே வழி நடத்தினது என்னன்னு சொன்னால் கடவுளின் வார்த்தை. அல்லேலூயா. முதன் முதலாக என்னை தேடி வந்ததும் என்ன என்று சொன்னால் கடவுளின் வார்த்தை தான். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இந்த நாள் வரை நான் இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இருக்கிறேன் என்று சொன்னாலும் அதற்கு கடவுளின் வார்த்தை தான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா. அல்லேலூயா.
நான் இந்த வார்த்தையின் வழியாக தான் சில காரியங்களை ஆவியானவர் எனக்கு காட்டி கொடுத்தார். அல்லேலூயா, நான் எனக்குள்ளே ஏன் இந்த கோபம் வந்தது, ஏன் இந்த வெறுப்பு வந்தது, எனக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காவே ஒரு தீயவற்றின் மேல ஆசை வருது, எப்படி இது வந்தது?
அல்லேலூயா.
நான் எங்கேயாவது கடையில் போய் காசு கொடுத்து வாங்கினேனா கோபத்தை?
எங்கேயாவது வாங்கியிருக்கோமா? எனக்கு கால் கிலோ கோபத்தை தாங்க, அரை கிலோ வெறுப்பை தாங்க, முக்கால் கிலோ பொறாமையை தாங்க, ஒரு கிலோ இச்சையை தாங்கன்னு எங்கேயாவது நம்ம காசு கொடுத்து வாங்கியிருக்கோமா? இல்லை. ஆனால் அது நமக்குள்ளே இருக்கிறது. அது எப்படி என்று நான் சிந்திக்க ஆரம்பித்தேன். பார்த்தீங்கன்னா திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று ஐந்து, இதோ தீவினையோடு என் வாழ்வை தொடங்கினேன், பாவத்தோடே
அஞ்சா பாவத்தோடே என் அன்னை என்னை கருத்தாங்கினாள்.
என் அன்னை என்னை கருத்தாங்கினாள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீது தன்னுடைய பாவத்திற்காக கடவுளிடம் மன்றாடும் பொழுது அவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார், என் அன்னை பாவத்தோடையே என்னை கருத்தாங்கினாள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் என்ன சொல்கிறார்? எனக்குள்ள இருக்கிற இந்த பாவம் என் தாயின் வயிற்றிற்குள்ளே, அதாவது இந்த கோபம், இந்த வெறுப்பு, இந்த டென்ஷன், டென்ஷன். பாவம் என்று சொன்னால் கோபம், வெறுப்பு, பொறாமை, காமம், இது மட்டுமல்ல, கவலை. கடவுளின் ஆட்சியில் கவலை கிடையாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கவலையின் ஆட்சியில் பயம் கிடையாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் அன்னையின் வயிற்றுக்குள்ளே இருக்கும் பொழுதே கவலை, பயம், சோம்பேறித்தனம், கோபம், வெறுப்பு, இச்சை என்று எத்தனையோ பாவங்கள் எனக்குள்ளே வந்துவிட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த இறைவார்த்தை உண்மைதானா? யாராவது ஒருவர் ஆமீன் சொல்லுங்க. உண்மைதான். என் அன்னை பாவத்தோடு தான் என்னை கருத்தாங்கினாங்க அப்படின்னு உண்மைதானா? யாருமே ஆமீன் சொல்ல மாட்டேங்கிங்க. ஆமேன். ஏன் பிள்ளைகிட்ட போய், சின்ன பிள்ளைகிட்ட போய் அவன்கிட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு ரெண்டரை வயசு தான் ஆகுது அவனுக்கு. பயங்கரமாக என்னோட பயங்கரமாக கோவப்படுதான். ஹல்லேலூயா. ஏதாவது ஒன்று சத்தம் போட்டால் போதும் உடனே வெளியே போய் உட்காந்துக்கிட்டான். அப்படி மூஞ்சி அப்படி இப்படி முறைச்சி பார்க்க இனி கோபம். நானே சொல்லி கொடுத்தேன் அவனுக்கு கோபப்படுன்னு இல்லை. பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தப்பு செஞ்சானா, இல்லை இதை யார் செஞ்சா, ஆட்சி செஞ்சாங்கப்பா அப்படின்றவான். பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சாங்க அப்படின்றவான். எந்த இது செஞ்சாலுமே இல்லை இது யார் இது தண்ணியை கொட்டினா ஆட்சி அப்படின்றவான். இதெல்லாம் நான் அவனுக்கு கொடுக்கல. வயிற்றுக்குள்ளாக இருக்கும் பொழுதே அவனுக்குள்ள அதெல்லாம் அந்த பாவங்கள் உருவாகிவிட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது ரோமையர் ஐந்து பனிரெண்டு வாசிங்க.
ஒரே ஒரு மனிதன் வழியாய்
ஒரே ஒரு மனிதன் வழியாய்
பாவம் இந்த உலகத்தில் நுழைந்தது.
பாவம் இந்த உலகத்தில் நுழைந்தது.
அந்த பாவத்தின் வழியாய்
அந்த பாவத்தின் வழியாய் சாவு வந்தது.
சாவு வந்தது. அதுபோலவே எல்லா மனிதரும் பாவம் செய்ததால்
அது போலவே எல்லா மனிதரும் பாவம் செய்ததால்
எல்லா மனிதரையும் சாவு கவ்விக்கொண்டது.
எல்லா மனிதரையும் சாவு கவ்வி கொண்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் அன்னைக்குள்ள இருந்து பாவம் எப்படி வந்துச்சு?
எனக்கு எங்கள் அம்மா வயிற்றுக்குள்ளே இருக்கும் பொழுது அவங்களுடைய ரத்தத்தின் வழியாக எனக்குள்ளே அவங்களுடைய சுவாபம் வந்துச்சு. எங்கள் அம்மா அப்பாவுக்குள்ளே எப்படி வந்துச்சு? அவங்க அம்மா அப்பாவுக்குள்ள. அவங்க அம்மா அப்பாவுக்குள்ள எப்படி இருந்துச்சு? அவங்க அம்மா அப்பாவுக்குள்ள. இப்படி இப்படி நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் இறை வார்த்தை சொல்கிறது, ஒரே ஒரு மனிதன் வழியாக, அதாவது ஆதாம் ஏவாள் என்ற அந்த மூச்ச அவர்கள் அந்த மனிதர்கள் வழியாக தான் பாவம் இந்த உலகத்திலே நுழைந்தது. பாவத்தின் ஆட்சி, அலகையின் ஆட்சி ஒரு மனிதனுக்குள்ளே நுழைந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பார்த்தீங்கன்னா கடவுள் இந்த மனித ஆதாம் ஏவாளை படைக்கும் பொழுது, அண்ணனும் அதை சொன்னாங்க, கடவுள் ஆதாம் ஏவாளை படைக்கும் பொழுது அவர்களுக்குள்ளே கடவுளின் ஆட்சி மட்டும்தான் இருந்தது. அலகையின் ஆட்சி கிடையாது, பாவத்தின் ஆட்சி கிடையாது, கவலையின் ஆட்சி கிடையாது, எதுவுமே கிடையாது. கடவுளின் ஆட்சி மட்டும்தான் அவர்களுக்குள்ளே இருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர்கள் கடவுள் சொன்ன வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் போனதனால் அலகையின் ஆட்சி அவர்களுக்குள்ளே வந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பார்ப்போம், ஆதாம் ஏவாள் அவர்களுக்கு ஒன்று யோவான் மூன்று எட்டு வாசிங்க. பாவம் செய்து வருகிறவர் அலகையை சார்ந்தவர்கள், ஏனெனில் தொடக்கத்திலிருந்தே
அலகை சார்ந்தவர். ஏனெனில் தொடக்கத்திலிருந்தே அலகை பாவம் செய்து வருகிறது.
அலகை பாவம் செய்து வருகிறது.
ஆகவே அலகையின் செயல்களை தொலைக்கவே இறைமகன் தோன்றினார்.
ஆகவே அலகையின் செயல்களை தொலைக்கவே இறைமகன் தோன்றினார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பாவம் அலகையினால் ஆதாம் ஏவாளுக்குள்ளே நுழைந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப மனுஷங்க பாவமே செய்யலையா? எல்லாத்துக்கும் காரணம் சாத்தான் தானா? அலகை தானா? இல்லை. அதுல தான் ஒரு காரியங்கள் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பாம்பு வடியில சாத்தான் வந்து சொல்லுவான். அண்ணனும் அந்த இறைவார்த்தையை எடுத்து காட்டினாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா மரத்துலேருந்து சாப்பிடலாமான்னு ஆண்டவர் சொல்லியிருக்காங்களான்னு கேட்கும்போது, இல்லை, எல்லா மரத்துலேருந்து சாப்பிட சொல்லியிருக்காங்க, ஆனால் இந்த நடுவில் இருக்கிற மரத்தில் மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா? சாப்பிட்டீங்கன்னா செத்து போயிருவீங்கன்னு சொல்லி கடவுள் சொல்லியிருக்கிறார். கடவுளின் வார்த்தை ஏவாளை ஆட்சி செய்து கொண்டிருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆழமாய் நாம் சிந்தித்து கடவுள் எப்படி நான் அவர்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறேன் என்று சொன்னால், கடவுளின் வார்த்தையை ஏவாள் பேசுகிறாள். கடவுள் இந்த பழத்தை சாப்பிட்டா சாவின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கடவுளின் வார்த்தை ஏவாளை ஆட்சி செய்து கொண்டிருந்தது. கடவுளின் வார்த்தை ஆதாமை ஆட்சி செய்து கொண்டிருந்தது. ஆனால் அவர்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் சாத்தான் இல்ல சாக மாட்டீங்க, நீங்க இதை சாப்பிட்டீங்கன்னா கடவுளை போல மாறிடுவீங்க, நன்மை தீமை அறிந்தவங்களாக அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பழத்தை பார்த்து அவர் விருப்பப்பட்டு அதை உட்கொண்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுதான் பாவம்.
இதுதான் கடவுளின் ஆட்சிக்குள்ளே வருகிற. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால எல்லா பாவங்களுக்கும் அழகை தான் காரணம் என்றில்லை. நாம் அதை விரும்புகிறோம், நாம் அதன்படி நடக்கிறோம், அதனால் அது பாவமாக மாறுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பார்த்தீங்க அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு ஆட்சிக்குள்ளும் பிடியின்குள்ளும் தான் நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முதல் ஆட்சி என்னன்னு சொன்னா பார்த்தீங்கன்னா என்னை ஆளுகை செய்து கொண்டிருந்த என்னன்னு சொன்னா அறியாமை, கடவுளை குறித்த அறியாமை, கடவுளின் ஆட்சியை குறித்த அறியாமை, உண்மையான கடவுள் யார் என்று தெரியாத ஒரு அறியாமை தான் என்னை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா அந்த அறியாமை எனக்குள்ளே புரிந்து விட்டது என்று சொன்னால் நான் கடவுளின் ஆட்சிக்குள்ளே வந்து விடுவேன். அல்லேலூயா. கடவுளின் ஆட்சிக்குள்ளே வந்து விடுவேன். ஒரு பார்த்துக்கிங்கன்னா கூட வேலை பார்க்குற ஒரு தம்பிட்ட, தம்பி ஏசப்பா பாட்டு கேளுடா அப்படின்னு கேட்டால் பார்த்தீங்கன்னா அவன் இல்லைண்ணே மாதா பாட்டு அந்தோனியார் பாட்டு மட்டும் போதுண்ணே, ஏசப்பா பாட்டு வேண்டாம் அப்படின்ட்டு. சரிடா, அப்போ இறை வார்த்தையை வாசிப்பியாடா அப்படின்ட்டா, இல்லைண்ணே அதெல்லாம் வாசிக்க மாட்டேன். ஹல்லேலூயா. இறை வார்த்தை வாசிக்கவில்லை என்று சொன்னால் கடவுளின் ஆட்சியை பற்றி நமக்கு தெரியாது. ஹல்லேலூயா. என்னை எது ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது என்று நம்மளால் அறிந்து கொள்ள முடியாது. ஹல்லேலூயா. பார்த்தீங்கன்னா நான் இந்த இறை வார்த்தைகளை கண்டுபிடித்தது என்று சொன்னால் என்னுடைய நிம்மதி இல்லாத சூழ்நிலைக்கும் என்னுடைய வெறுமையான சூழ்நிலைக்கும் எது என்று சொன்னால், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, கடவுளை குறித்து அறியாமை. கடவுளை பற்றி இந்த இறை வார்த்தையை பற்றி நான் அறியும் பொழுது என்ன செய்கிறேன் என்று சொன்னால், நான் என்னுடைய ஏன்னா இயேசுடைய நிம்மதியை அனுபவித்ததுக்கு அப்புறம் இந்த இயேசுவை தேட ஆரம்பிக்கிறேன். இயேசுவை தேட ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு புக்காக எடுத்து வாசிக்கிறேன். நீங்கள் பாவம் செய்யாதீர்கள், உங்களுக்கு நிம்மதி இருக்காது. அல்லேலூயா. உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் காரணம் என்னன்னா நீங்க கடவுளோடு இல்லை, நீங்க நீங்களா வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நீங்க உங்க சொந்த முயற்சியில வாழ்ந்துட்டு இருக்கீங்க, நீங்க உங்க சொந்த பலத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க. கடவுள் மீது நம்பிக்கை வைத்து கடவுளோடு இணைந்து நீ வாழவில்லை என்று சொல்லி நான் இந்த புத்தகத்துல படிக்க ஆரம்பிச்சேன். அப்போ நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைக்கு காரணம் என்ன என்று சொன்னால் நான் கடவுளோடு இல்லை, கடவுளை தேடவில்லை என்பதை கண்டுபிடிக்க ஆரம்பித்து விட்டேன். உடனே அப்புறம் என்ன செய்யறான்னு பார்த்தீங்கன்னா இயேசுவை தேடி ஒவ்வொரு ஜெபத்துக்காக போற ஆரம்பிக்கிறேன். போயிட்டு பார்த்தீங்கன்னா டிவைன் மெர்சியில் டிவைன் மெர்சியில் ஒரு தூய ஆவியான ஒரு பெருவிழா நடந்தது அன்னைக்கு. நான் அங்கே போய் பார்த்தீங்கன்னா அங்கே இயேசு பற்றி சொல்கிறாங்க. தனியாக தான் போயிருந்தேன். நீங்கள் பாவம் செய்யக்கூடாது அப்படின்னா உங்களுக்குள்ள நீங்கள் ஒரு நிம்மதியான வாழ்வு வாழணும்னா பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கடவுளின் ஆட்சிக்குள்ளே நீ வாழ வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவர் வேண்டும் என்று சொன்னார்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவர் வேணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்து விட்டது.
இதன் வரைக்கும் பாவம் செய்ய செய்து கொண்டிருந்த என்னுடைய மனசு பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவரை தேட ஆரம்பிக்கு. நான் மாற வேண்டும், எனக்குள்ளே அந்த விருப்பம் உண்டாகியது. பார்த்தீங்கன்னா கடைசி ஜெபத்துல பரிசுத்த ஆவியானவர் பாடல் படிக்கிறாங்க. பாதி என்னுடைய முழு சிந்தனையும் பரிசுத்த ஆவியானவர் எனக்கு வேண்டும் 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 என்று ஜெபித்து கொண்டே இருந்தேன். சேவியர் ஃபாதர் பார்த்தீங்கன்னா தலையில் எண்ணெய் பூசி ஜெபித்து கொண்டே வந்தார்கள். என்னுடைய தலையில் நெற்றியிலே இப்படி சிலுவை அடையாளம் வரைந்தார்கள். எனக்குள்ளே ஒரு ஆற்றல் இறங்கியது. அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தார். இந்த பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வருவதற்கு நான் பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையை சொல்றேன், நான் திருமுழுக்கு எடுக்கவில்லை, எதுவுமே செய்யவில்லை. பரிசுத்த ஆவியானவர் எனக்கு வேண்டும் என்று விரும்பினேன். ஏனென்று சொன்னால் நான் கடவுளின் ஆட்சிக்குள்ளே வாழ வேண்டும். கடவுளின் ஆட்சியில் தான் நிம்மதி இருக்கிறது, கடவுளின் ஆட்சியில் தான் சந்தோஷம் இருக்கிறது, கடவுளின் ஆட்சியில் தான் விடுதலை இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே வந்தார். இந்த நாள் வரை ஆவியானவர் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள நமக்குள்ளே ஒன்றே ஒன்று வேண்டும், விருப்பம். ஹல்லேலூயா. ஆவியானவர் எனக்கு வேண்டும் என்கிற ஒரு விருப்பம் வேண்டும். என்னை அவர் ஆளுகை செய்ய வேண்டும், நான் அவருடைய ஆட்சிக்குள்ளே வாழ வேண்டும் என்ற ஒரு விருப்பம் வேண்டும். அப்படியே எழுந்து நின்று.